பிதாவின் சித்தத்தின்படி செய்ய தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தாரு. நான் இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தின்படி செய்ய என்ன ஊழியக்காரியா மாட்டியிருக்கிறார் நான் சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய ஆட்கள் இல்ல. இல்ல, ஊழியக்காரங்களை குறை சொல்லாதீங்க, ஊழியக்காரங்களை குறை சொல்லாதீங்க. ஏங்க அவங்கள கடவுளா? நான் யாரை குறை சொன்னேன்? அப்ப நான் சரி ஒரே ஒரு வேளை அவங்க சொல்ற மாதிரி நான் குறைய சொன்னாலும் அந்த குறை உங்ககிட்ட இருக்கிறதுனால தானே நீங்க அந்த வார்த்தைகளை பேசுறீங்க. அந்த குறை உங்கள்கிட்ட இருக்குது இல்ல. நீங்க பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களா இருந்தால் ஏன் அந்த மாதிரிப்பட்ட உங்களுடைய டாட்டுகள் ஏன் அந்த மாதிரி போகுது? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வா நான் அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுத்திருக்கிற வார்த்தைகளை நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, நீங்க ஏன் பணங்களை கொண்டு இப்படி கோடி கோடியா கொண்டு சபையில கொண்டு போடுறீங்க, கோடி கோடியா நீங்க ஏன் ப காணிக்கைகளை வாங்கி இப்படி ஆடம்பரமா வாழ்றீங்க நான் கேட்டா ஏன் ஊழியக்காரங்களை குறை சொல்றீங்க? உங்களுக்கு நாளைக்கு இப்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? ஆசீர்வதிப்பாருங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனால் அந்த